ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். பூச்சி தாக்குதலுக்கு ஆளான கத்தரி செடியை மருந்துகள் இல்லாமல் எப்படி அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்தோம்னு பார்க்கலாம். இலைகளுக்கு கீழெல்லாம் பாருங்கள், இலைப்பேன் ரொம்ப கூட்டம் கூட்டமாக இருக்குது. அப்படியே விட்டோம்னா இந்த இலைகள்லாம் சுருங்கி செடியோட வளர்ச்சியை பாதிக்கப்பட்டுரும். இந்த செடிக்கு நல்லா தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டோம். தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அந்த தொட்டி மண்ணையே கொஞ்சம் எடுத்து நல்லா ஈரம் இருக்கும்போதே அந்த அடிப்பாகத்தில் கையினால் நல்லா பூசி விட்டோம். கீழேயும் பூசி விட்டுருக்கேன், மேலேயும் பூசி விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பூசி விட்டுட்டு மறுபடியும் ஸ்ப்ரேயர் வச்சு அடித்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். ஆறு நாள் கழித்து பார்க்குறோம், அந்த இலைகள்லாம் சுருட்டிக்கிட்டு இருந்தது பார்த்தீங்களா? புதுசாக வந்த இலைகள்லாம் நல்லா வந்திருக்கு பாருங்கள். பெரிய பெரிய இலைகளாகவும் வந்திருக்கு. பூச்சி மருந்துகள் வேறு கரைசல்கள்லாம் இல்லாமலேயே எவ்வளோ சிம்பிளாக இந்த கத்தரி செடியை மீட்டு கொண்டு வந்துட்டோம்னு பாருங்கள். இப்போ இந்த கத்தரி செடியோட வளர்ச்சியை கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரங்கள் கழித்து மறுபடியும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கத்தரி செடி எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள். இலைகளும் பச்சை பசேல்னு இருக்குது. அதுக்கப்புறம் எந்த பூச்சி பாதிப்புமே இல்லை. நிறைய பிஞ்சுகளும் வச்சுருக்கு. இது பிளாக் பியூட்டி வெரைட்டி. எப்போவுமே நம்ம தொட்டியில் எறும்புகள் வராமல் நம்ம பார்த்துக்கிடணும். இந்த இடத்துல எறும்பு சாக் பீஸ் போட்டு வச்சோம்னா எறும்புகள் வராது. எறும்புகள் தான் அந்த மாவு பூச்சி மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் கொண்டு வருது. நம்ம அப்பப்போ கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். மாவு பூச்சி ஒன்று ரெண்டு வரும்போதே அப்படியே தட்டி விட்டுறணும். கையினால் தட்டி விட்டாலே போயிடும். இந்த கத்தரி செடிக்கு நம்ம கொடுத்த பராமரிப்பை லாங் வீடியோவை நம்ம சேனலில் வெளியிட்டிருக்கோம். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். அடுத்ததாக சங்குப்பூச்சி பிரச்சனையை பற்றி பார்க்கலாம். நம்ம தொட்டிகளில் வர்ற பிரச்சனைகளில் ரொம்ப முக்கியமானது சங்குப்பூச்சி. தொட்டிக்கு மல்ச்சிங் பண்ணி விடுவோம். அதில் வந்து சங்குப்பூச்சி அந்த மல்ச்சிங்க்கு கீழே வந்து நல்லா சொகுசாக உட்காந்துக்கிடும். நிறைய கூட்டம் கூட்டமாகவும் பெருகி போய் இருக்கும். சங்குப்பூச்சி ஒரு அளவுக்கு மேலே பெருகிச்சுன்னா அந்த வேர் ஆரம்பிக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த இருக்குன்னு வைங்க, ஸ்டெம் ஆரம்பிக்கிற இடம். இந்த இடத்துல உட்காந்து அந்த வேரை சுற்றி கூட்டமாக உட்காந்து செடியோட அந்த ஈரப்பசை எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துரும். செடிக்கு வளர்ச்சியை பாதிச்சிரும். நம்ம ரோஜா செடி தொட்டியில் கூட சங்குப்பூச்சி நிறையா இருக்குது. இந்த தொட்டியில் பெருசாக இல்லை, ஆனால் ஒரு சில தொட்டியில் நிறையாவே இருக்கும். எல்லா தொட்டிலையுமே சங்குப்பூச்சி இருக்கும்னு சொல்லிட முடியாது. இப்போ அதுக்கு ஒரு தீர்வு கிடச்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைபர் சகோதரி சுதா அவர்கள் அவங்க வீட்டு தொட்டியில் சங்குப்பூச்சி பிரச்சனை இருக்கிறதாகவும் அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழின்னையும் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கு நம்ம இன்னொரு சப்ஸ்கிரைபர் சகோதரி கோமதி பிரியா அவர்கள் சீயக்காய் தூளை மேலே போட்டால் சங்குப்பூச்சி செத்துடுறதா சொல்லியிருந்தாங்க. நான் அதை உடனே டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் சீவக்காய் பொடி இல்லை. ஏன்னா நம்ம பக்கத்தில் உள்ள மிஷின்லலாம் இப்போ சீவக்காய் பொடி அரைக்கிறதில்ல, நிறைய கஸ்டமர் வர்றதில்லைன்னு அந்த அரைக்கிறதே நிறுத்திட்டாங்க. நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக சீவக்காவை அப்படியே அரைச்சி தான் தலைக்கு தேய்ப்போம். அதையே நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். இதை எதுக்கு இவ்வளோ விளக்கமாக நான் சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டில் சீவக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் கடையில் பேக்கெட்டில் விற்கிற சீவக்காய் பொடியை வாங்கி பயன்படுத்தாதீங்க. அது வந்து கெமிக்கல். நம்ம வீட்டிலே சீவக்காய் எடுத்துகிட்டு போய் மிஷினில் அரைச்சி பயன்படுத்துகிறதா இருந்தால் பொடியாக பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா அந்த முழு சீவக்காயை தண்ணியில் ஊற போட்டுட்டு நல்லா ஊறின அப்புறம் மறுநாள் கூட நம்ம அரைச்சிக்கலாம். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இந்த சீக்காய் எண்ணெய் குளியலுக்காக நம்ம முன்னோர்களால் காலங்காலமாக பயன்படுத்தப்பட்டு தான் வந்திருக்கு. இப்போந்தான் எல்லாருமே ஷாம்பு சோப்புன்னு போயிட்டாங்க. இந்த சீக்காவை நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவு வெந்தயமும் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம மிஷினில் சீக்காய் அரைக்கும் போது அது கூட வெந்தயமும் போட்டு தான் அரைப்போம். அதனால தான் நான் வெந்தயமும் சேர்த்து எடுத்திருக்கேன். இந்த சீக்காவை நல்லா அரைச்சி தண்ணி கலந்து தொட்டி மண்ணுக்கு ஊற்றி விட்டோம்னா ஃபங்கஸ் பிரச்சனை கூட வராதுன்னு நான் சில வீடியோக்களில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும், மறுநாள் நம்ம அரைச்சிக்கலாம். சீக்காய் நல்லா ஊறணும். அது உள்ள விதைகள் இருக்கும், அதுவும் நல்லா ஊறணும். அப்படி ஊறினா தான் நம்ம அரைக்கும் போது மிக்சி ஜாரில் ஒரு மாதிரி சத்தம் வராது. அப்படி இல்லைன்னா கடகடன்னு சத்தம் வரும். இப்போ இந்த ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அந்த தண்ணியே ஊற்றியும் நம்ம அரைச்சிக்கலாம். மிச்சம் இருக்கிற தண்ணியே நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், தண்ணி கூடவே கலந்துடலாம். இப்போ போட்டு நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். நல்ல மைய அரைக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா விழுத அரைச்சிக்கிட்டோம். நான் ஒரு கையளவு சீயக்காயும் ரெண்டு டீஸ்பூன் வெந்தயமும் எடுத்திருந்தேன். அதுக்கு மூணு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்த்தோம்னா அது சங்கு பூச்சிக்கு உரைக்காமல் போயிடலாம். அதனால் இந்த அளவு தண்ணி கலந்தால் போதும். ரொம்ப திக்காக ஊற்றினாலும் தொட்டி மண்ணை அடைச்சிக்கிடும், அதையும் நம்ம பார்த்துக்கிடணும். இது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி உள்ளேயே ஊற்றிடலாம். பார்க்குறதுக்கு எப்படி நுரை அடிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தயாரித்த சீயக்காய் கரைசல் எப்படி செயல்படுதுன்னு பார்க்கலாம். ரோஜா செடி இருக்கிற தொட்டி பக்கத்தில் வந்திருக்கோம். இந்த தொட்டியில் தான் நிறைய சங்கு பூச்சிகளை அடிக்கடி பார்ப்பேன். இதுக்கு தான் மல்ச்சிங்கம் பண்ணி விடுவேன். அப்பப்போ காய்கறி கழிவுகளையும் காய வச்சு அப்படியே போட்டு மூடி விடுவேன். அதை கிளறி விடும்போது நிறைய சங்கு பூச்சிகளை பார்ப்பேன். இப்போ நம்ம சாயந்தரம் வேலையில் பார்க்குறோம். காலையில் பார்த்தோம்னா நிறைய சங்கு பூச்சிகள் வெளியே இருக்கும். இந்த வெயிலுக்கு உள்ளே போயிடும் போல இருக்குது. சாயந்தரம் ஒன்று ரெண்டு தான் நம்ம கண்ணில் படுது. இந்த வெங்காயத்தோலுக்கு கீழே அப்படியே இருக்குது பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சங்கு பூச்சிக்கு நம்ம ஊற்றி பார்க்கலாம். நான் இப்போ தான் முதல் முறையாக நான் ஊற்றுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னதுனால உடனே டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். அவங்க அனுபவத்தை சொல்கிறாங்க, அதனால் உடனே டெஸ்ட் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம். நல்லா த அந்த சங்குப்பூச்சி மேலே அந்த தண்ணி பட்டிருக்கு, நல்லா மூழ்கி இருக்குது. இதை அப்படியே கரையில் வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து பார்ப்போம். இப்போ இந்த தொட்டிக்கு நம்ம தயாரித்த கரைசலை ஊற்றி விடலாம். இதுக்கு கீழே சங்கு பூச்சி இருக்கு பாருங்க. மழை பெய்தா அப்படியே பொழு பொழுன்னு மேலே வந்துடும், அப்படியே நடமாடும். நம்ம செடி நல்ல வளர்ச்சியோடு இருந்தால் அதை பெருசாக எடுத்துக்கிட வேண்டியதில்லை. வளர்ச்சி இல்லைன்னா அதை என்னன்னு நம்ம உடனே கவனிக்கணும், எந்த பிரச்சனைனாலும். இப்போ இப்படி கிளறி பார்த்தோம்னா ஒன்று ஒன்று இருக்குது. காலையில் நேரத்தில் நிறைய இருக்கும் நம்ம தொட்டியில். மழை பெய்ததுன்னா தொட்டிக்கு வெளியெல்லாம் வந்து அப்படியே ஓ வலியும் ரொம்ப, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஊற்றிடலாம். எல்லா மண்ணும் நனை நனைகிற மாதிரி ஊற்றலாம்.
ஒரு பெரிய மக்கில் ஊற்றி அப்படியே ஊற்றி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். சின்ன பாத்திரத்தில் உடனே உடனே தண்ணி இழுத்துருது. இப்போ இந்த மாதிரி மண் நனையிற அளவுக்கு நம்ம ஊற்றிருக்கோம். நல்லா சோப்பு நுர மாதிரி அடிச்சிருக்கு பாருங்க. அந்த சீவக்காவும் வெந்தயமும் ரெண்டுமே நுரைக்கிற தன்மை உடையது. இப்போ நம்ம சங்கு பூச்சியை பார்க்கலாம். நான் இந்த ரிசல்ட்டை எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ சீக்கிரமாக சங்கு பூச்சி செத்துரும். நீ அந்த ஓட்டுக்கு வெளியே அசைவே இல்லாமல் இருக்கு பாருங்க, செத்தே போச்சு. அஞ்சு நிமிஷம்தான் ஆயிருக்கும். இனிமேல் என்ன பண்ணலாம், வாரம் வாரம் இதை ஊற்றிடலாம் இந்த கரைசலை. சீக்கா ஒரு கையளவு போட்டோம்னா மூணு லிட்டர் தண்ணி கொஞ்சம் வெந்தயமும் கலந்துக்கலாம். ஒரு அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் தண்ணி கலந்து செடிக்கு கூட தெளித்து விடலாம். இது ஒரு பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். வெந்தயமும் ஒரு பூச்சி விரட்டி தான், அது ஃபெர்டிலைசராகவும் செயல்படும். பாருங்கள் எவ்வளோ நல்ல ரிசல்ட்டு. நீ சங்கு பூச்சி தான் பெரிய தொல்லையாக நமக்கெல்லாம் இருந்தது. அந்த தொல்லைக்கெல்லாம் தீர்வு கிடச்சிருச்சு. நம்ம இந்த கரைசலை சாயந்தர நேரத்தில் தொட்டி மண்ணுக்கு ஊற்றினோம். சங்கு பூச்சிகள் எல்லாமே மண்ணுக்கு உள்ளே பாதுகாப்பாக இருந்திருக்கும். இந்த கரைசலை விடிய கால நேரத்தில் ஊற்றினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் சங்கு பூச்சிகள்லாம் வெளியே வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் விடிய கால நேரத்தில் ஊற்றுனீங்கன்னா எல்லா சங்கு பூச்சிகளுமே சாவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஈஸியாக சங்கு பூச்சிக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப thanks பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.